PMJAY சைட்டில் வந்து ஒரு சின்ன அப்டேஷன் நடந்திருக்கு. தமிழ்நாடு இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாட் ஆர்டரில் தான் இருக்குது. ஸோ வந்து அதில் வந்து ஒரு அப்டேஷன் இருக்குது. ஸோ வந்து அதனால் அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வந்து மறக்காம நீங்கள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து வரும். pmjay.csc.gov.in அதில் போயிட்டு நீங்கள் இப்போ இன்னைக்கு இப்போ லாகின் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி இப்போ இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் லாக் அவுட் சொல்லி you have successfully log out from CSC BIS portal அப்படின்னு சொல்லி வரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா the continue login to BIS portal, click below login by CSC connect followed by Aadhaar authentication அப்படின்னு சொல்லி வரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா லாகின் டு BIS அப்படின்னு வரும். நீங்கள் அதை லாகின் டு BIS click பண்ணீங்க அப்படின்னாக்கா என்ன வரும்னு உங்களுக்கே தெரியும். இன்னமும் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா ஆடாகலை அப்படின்னு சொல்லி தான் வரும். ஸோ வந்து இந்த பேஜ் வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேஷனில் வந்து காட்டுது. இதில் என்ன குறிப்பாக முக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, to continue the login BIS portal, click below the login CSC connect followed by the Aadhaar authentication சொல்றாங்க. இந்த ஆதார் ஆத்தென்டிகேஷன் இப்போ வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம செல் நம்பர் வச்சு உள்ளே போய் ஆத்தென்டிகேஷன் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளோட ஐடியில் கிரியேட் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு ஆட் ஆகலை. ஸோ இப்போ பின்னாடி ஆட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஐடி கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இந்த ஆதார் ஆத்தென்டிகேஷன் வச்சு தான் வந்து நம்ம வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுக்கான ஒரு அப்டேஷன் தான் இது. மற்ற ஸ்டேட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அப்டேட்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ வந்து அதனால தான் நமக்கு இந்த ஃப்ரண்ட் பேஜில் வந்து அதோட அந்த அப்டேஷன் காட்டுற மாதிரி இந்த வியூ வந்து காட்டுது. ஸோ இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்டேட் not order Tamil Nadu அப்படின்னு சொல்லி தான் வருது. ஸோ வந்து ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சர்வீஸ் வந்து நமக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஆயுஷ்மான் சர்வீஸோட welcome letter பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா பயனாளிகளுக்கும் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு நமக்கு கொடுக்கறதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கலாம். ஆயுஷ்மான் பாரத் சர்வீஸ் குறித்து மேலும் அப்டேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னாக்கா மறக்காம நம்ம சிஎஸ்சி தமிழ் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உடனுக்குடன் அப்டேட் வரும். அடுத்த அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன், அதாவது இந்த ஆயுஷ்மான் பாரத் சர்வீஸ் தமிழ்நாட்டில் எப்போ ஓப்பன் ஆகுங்கிற அப்டேஷனும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு அப்டேஷன் கொடுக்குறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து இணைஞ்சிடுங்க. இந்த அப்டேஷன் எதுக்காக அப்படின்னாக்கா ஆதார் ஆத்தென்டிகேஷன் பண்ணுறதுக்காக எதுக்காக மாற்றிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு விஎல்இ இன்னொரு கிராமத்தில் போய் இன்னொரு விஎல்இ இருக்கிற கிராமத்தில் போய் அவர் வந்து இன்னொரு ஆளை நியமித்து அங்கே போய் லாகின் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்தனால இந்த ஆதார் ஆத்தென்டிகேஷன், அதாவது ஒரு ஆள் ஒரு இடத்துல தான் இருக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ வந்து அடிஷ்னல் ஆட் ஆப்ரேட்டர் மாதிரி எதுவும் போட்டு பண்ண முடியாதுங்கிற மாதிரி வந்து கொண்டு வரதுக்காக தான் இந்த சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சிசி தமிழ் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.